புதுச்சேரியில் அதிகரிக்கும் ஆன்லைன் மோசடிகளை தடுத்திட சட்டமன்ற சிறப்பு தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி புரட்சிகர சோசியலிஸ்ட் கட்சியின் புதுச்சேரி மாநில குழுவினர் கையெழுத்து இயக்கத்தை நடத்தினர்.
புதுச்சேரி மாநில அந்தஸ்தை இந்த முத்தியால்பேட்டை மணிக்கூண்டு அருகில் இருந்து துவங்குகிறோம். இதோ மட்டும் கிடையாது.
tamilnadu புரட்சிகர சோசியலிஸ்ட் கட்சியின் புதுச்சேரி மாநில குழு சார்பில் முத்தியால்பேட்டை மணிக்கூண்டு அருகில் மாநில அந்தஸ்து வழங்கிட கையெழுத்து இயக்கம் மற்றும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தியும் மத்திய மாநில அரசுகளை கண்டித்தும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் செயற்குழு உறுப்பினர் தோழர் புரட்சி இரா ஆனந்தன் தலைமை தாங்கினார். செயற்குழு உறுப்பினர்கள் தோழர் மா. பார்த்தசாரதி, நவீன்குமார் முன்னிலை வகித்தனர். புதுச்சேரி மாநில அமைப்பாளர் தோழர் இரா ரஞ்சித்குமார் கண்டன உரை ஆற்றினார். புதுச்சேரி நகர கமிட்டி துணை செயலாளர் பி. வெங்கடேஸ்வரன், மாநில குழு உறுப்பினர்கள் தோழர் மணிவண்ணன், தோழர் மாயவன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இறுதியாக மாநில குழு உறுப்பினர் தோழர் எஸ். தனராஜ் நன்றி உரையாற்றினார். இதைத் தொடர்ந்து புதுச்சேரி மாநில அந்தஸ்து பெற்றுத் தந்திட வேண்டும் என்றும், உள்ளாட்சித் தேர்தலை உடனடியாக நடத்திட வேண்டும் என்றும், பெண்கள் மற்றும் சிறுமிகள் மீதான பாலியல் மற்றும் சமூக கொடுமைகளை தடுத்திட வேண்டும் என்றும், ரேஷன் கடைகளில் அத்தியாவசிய பொருட்கள் அனைத்தையும் முழுவதுமாக வழங்கிட வேண்டும் என்றும் வலியுறுத்தி கையெழுத்து இயக்க போராட்டத்தை அவர்கள் நடத்தினர். நாளுக்கு நாள் புதுச்சேரியில் அதிகரிக்கும் ஆன்லைன் மோசடிகளை தடுத்திட சட்டமன்ற சிறப்பு தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளையும் அவர்கள் வலியுறுத்தினர்.